ஒரு காட்டில் ஒரு சிங்கம் இருந்துச்சு அந்த சிங்கம் வந்து எல்லாருக்கும் ராஜாவா அது வந்து எல்லாரும் வேட்டையாடி சாப்பிடுமா அப்போ நிறைய முயலும் எல்லாரும் ஒரு மீட்டிங் போட்டாங்களாம் இந்த மீட்டிங்னா சிங்கத்தை இந்த சிங்கத்தை நம்ம எப்படியாவது அழிச்சிடணும்னு ஒரு மீட்டிங் போட்டாங்களாம் அப்போது முயல் சொல்றது வந்து ஒரு ஐடியா வருது அது என்ன ஐடியானா ஒரு ஒரு நாளும் ஒரு ஒருத்தர் ராஜா ராஜா நான் ஒரு வரும்போது ஒரு கிணறு இருக்கும் அந்த கிணறு வந்து அந்த கிணறுல ஒரு சிங்கம் வந்து ஒரு ஒரு சிங்கம் வந்து நான் உன்னை கொள்ளு சாப்பிட்டுவேன் சொல்லிட்டு நிரத்து ராஜான்னு சொல்லிச்சான் அப்போ அந்த ராஜா சொல்கிறாரு சரி வா நம்ம போய் பார்க்கலாம் சொல்லுது போயிட்டே போயிட்டே இருக்கும்போது அந்த கிணறு வந்துடுச்சு போய் ராஜா பார்க்குறாரு சிங்கம் பார்க்குது இந்த கிணறுல வந்து இன்னொரு சிங்கம் இருக்குதாமே சொல்லியே அது போய் பார்த்துட்டு வர்றேன் இருன்னு சொல்லிச்சான் அந்த கிணறுல இறங்கிச்சா செத்து போயிடுச்சு அவ்வளவு